ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil Android பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் மலேசியாவிலிருந்து உங்கள் சாமி. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் வந்துருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அப்ளிகேஷன்ல அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ கால் நண்பர்களே, ஒரு அருமையான ஃப்ரீ கால். நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணணும், நம்ம யாருக்கு பேசுறோமோ அவங்க இன்டர்நெட் யூஸ் பண்ண தேவையில்ல. நீங்க சாதாரண மொபைல் கூட நீங்க வந்து பேசிக்கலாம், ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனா இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நினைப்பீங்க வெளிநாட்டுல போய் ஈஸியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க, ஓகேங்களா? நாங்க வந்து ஒவ்வொரு நிமிஷம் ஒரு பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு காசு செலவாகுது அப்படின்னு அது எங்களுக்கு தான் தெரியும் நண்பர்களே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா நண்பர்களும் ஸ்ரீலங்கா வந்து இருந்தாலும் சரி, இல்ல இந்தியாவா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற நண்பர்கள் கண்டிப்பா எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே பேசுங்க, சந்தோஷமா இருங்க, ஓகேங்களா? இது எவ்வளவு நேரம் பேச முடியுது அப்படின்னு நான் வந்து கன்ஃபார்மா சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு 4 பேருக்கு நான் கால் பண்ணேன், நல்லா ஈஸியான முறையில் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னும் எனக்கு வந்து பேலன்ஸ் இருக்கு, ஓகேங்களா? நல்லா சூப்பரா கால் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்கு மேல கொடுத்துருப்பேன், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை நீங்க ஓப்பன் பண்ணோடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைன் இன் சைன் அப் அப்படின்னு இருக்கும். நீங்க வந்து சைன் அப் மட்டும் கொடுத்துட்டு உங்க ஃபோன் நம்பர் கேட்கும். உங்க ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்க ஓப்பன் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து பாருங்க பேலன்ஸ் அப்படின்ட்டு ரெண்டே ரெண்டு சென்ட் தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு சென்ட் தான் கொடுப்பாங்க. நீங்க வந்து என்னடா 2 சென்ட் தான் கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். நீங்க பேசிக்கிட்டே இருக்க உங்களுக்கு வந்து பேசி முடிச்சோன்னே பாத்தீங்கன்னா அது மேல வந்து பேலன்ஸ் ஏறிக்கிட்டே தான் இருக்கும், இறங்காது, ஓகேங்களா? நான் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 பேருக்கு 4 பேருக்கு நான் கால் பண்ணேன். ஆனா இருந்தாலும் எனக்கு வந்து பாருங்க 7 சென்ட் தான் இருக்கு. இன்னும் வந்து எனக்கு முடியல, ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். நீங்க வந்து கால் பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து இந்தியா கால் பண்ணணும் அப்படின்னா +91 போடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க ஸ்ரீலங்காக்கு நீங்க பேசணும் அப்படின்னா +94 போட்டு நீங்க பேசிக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து இதுல கால் போடலாம் அப்படின்னா கீழே வந்து பாருங்க இந்த ரெண்டாவது ஆப்ஷன் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து பாருங்க நீங்க நம்பர் எந்த நம்பர் எடுக்கணுமோ நீங்க எடுத்து நீங்க வந்து பேசிக்கலாம், ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்டோட நம்பருக்கு நீங்க பேசிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன். ஏன்னா நான் வந்து கால் பண்ணி காமிக்க முடியாது, எனக்கு வந்து வீடியோ கட்டாது, ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, ஓகே, thank you.